அனைவருக்கும் வில்லேஜ் கழுத்துப்படி சார்பாக முதற்கு வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லையா நாச்சி நண்பர்கள் இன்னைக்கு நம்ம கருப்பு உளுந்தை வச்சு வில்லேஜ் கழுத்துப்படி ஸ்டைலில் கருப்பு உளுந்து குழம்பு தான் நம்ம தயார் பண்ண போறோம் இந்த கருப்பு உளுந்து அவ்வளோ ஒரு இதயத்துக்கு வந்து நல்லது அதே போல உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தானது கருப்பு உளுந்துன்னு இல்லை வெள்ளை உளுந்தும் உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது அதே போல நம்ம உடம்ப நல்ல புத்துணர்ச்சியை வைக்கக்கூடிய இந்த கருப்பு உளுந்து இந்த கருப்பு உளுந்து குழம்பு செய்யறத பாக்குறதுக்கு முன்னால அந்த வில்லேஜ் கழுத்து பிடிச்சால புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயசது லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கழுத்து சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப கருப்புளத்து குழம்பு எப்படி தயார் பண்றத பாத்துருவோமா வாங்க பாத்துருவோம் பார்த்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு சத்தானது கருப்பு உளுந்து வரமல்லி மிளகு வெள்ளை எள்ளு வரமிளகாய் வெந்தயம் சீரகம் தேங்காய் தேங்காய் எண்ணெய் கடுகு உளுந்து பெருங்காயத்தூள் கல்லுப்பு உளுந்து குழம்பு நம்ம தயார் பண்றதுக்கு ஒரு மசாலா வந்து வறுக்க வேண்டியது இருக்கு எண்ணெய் இல்லாம இதுக்காக மண்கடாய வச்சுக்கிறேன் மண்கடாய நல்லா காஞ்சிருச்சு கருப்பு உளுந்து ரெண்டு நம்ம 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 குழம்பு வந்து தயார் நம்ம கருப்பு உளுந்து குழம்பு வந்து தயார் பண்றதுக்கு கருப்பு உளுந்து இப்ப சேத்துக்கிட்டு இருக்கோம் சேர்த்த உளுந்த அப்படியே வறு வறு நல்லா வறுக்கிறோம் அப்படியே நண்பர்களே இப்ப நம்ம உளுந்த எண்ணெய் இல்லாம தான் நம்ம வறுத்துக்கிறோம் ஒரு முக்கா தரத்துக்கு நல்லா வறுத்துக்கணும் அப்படியே எண்ணெய் இல்லாம அப்படி நம்ம அரை வரைய நம்ம வறுத்து சேர்த்தோம்னா அந்த குழம்பு வலுவல் புத்தன் இருக்கும் உளுந்தை எண்ணெய் இல்லாம வறுக்கலையே அடாடா அந்த வாசனையே ஒரு வித்தியாசமா இருக்கு உளுந்துடைய வாசனை மிதமான தான் நம்ம உளுந்தை வறுத்துக்குறோம் அப்ப மணி சட்டியில சேர்த்த கருப்பு உளுந்து நல்லா அரை தரத்துக்கு வறுத்துக்கிட்டு இருக்கோம் அதோட மல்லி வந்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்குவோம் மல்லி சேர்த்தோம்னா அடாடாடா அந்த கருப்பு உளுந்து குழம்பு அவ்வளோ ஒரு அருமையா இருக்கு சேர்த்த மல்லி அப்படியே வறுவருன்னு வறுத்து மண்கடலை சேர்த்த கருப்பு உளுந்து வரமல்லி நல்லா வறுத்துக்கிட்டு அப்ப அதோட மிளகு அரைத்தேக்கரண்டி சேர்த்துக்குவோம் மிளகு சேர்த்தோம்னா அந்த குழம்பு அவ்வளவு ருசியாகவும் காரத்துக்கு நல்ல வாசனைக்காகவும் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு உளுந்து குழம்பு சீரண சக்தி நம்ம மிளகு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்ப வந்து சூடாகவும் அதே எவ்வளவு வெயில் காலத்துல நம்ம மிளகு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்ப குளிர்ச்சியை வச்சுக்க கூடியது இந்த மிளகு மிளகு சேர்த்துக்கிட்டு இருவோம் அரத்தேக்கரண்டி சேர்த்த மிளகையும் அப்படியே ரெண்டு பிரட்டு அப்படியே பிரட்டி விட்டு இந்த மூணு பொருளை நம்ம சேர்த்து வருகையில் அடா அடடா ஊரே கூப்பிடுது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது நான் இப்போ காரத்துக்கு வரமிளகா அஞ்சு வந்து சேர்த்துக்கிறேன் உங்களுக்கு வரமிளகா வந்து கம்மியாக வேணும்னா வரமிளாய் கம்மியாக சேர்த்துக்கோங்க இப்போ நான் அஞ்சு வரமிளகா வந்து இப்போ சேர்த்துக்குறேன் இருக்கிறதுக்கு சேர்த்த வரமிளகாயி அப்படியே வரு வருன்னு வறுத்து நம்ம கால் தேக்கரண்டி வந்து நம்ம சேர்க்க போறோம் வெந்தயம் சேர்த்தாலும் அந்த குழம்பு மனமும் ருசியும் அவ்வளோ ஒரு வெந்தயம் இப்போ வெந்தய சேத்துக்கிட்டுருவோம் கருப்புளுந்து குழம்பு இன்னும் நாக்குக்கு சுவையை தரக்கூடிய வெள்ளை இல்லை இப்ப சேர்த்துக்கிறேன் அரை தேக்கரண்டி வெள்ளைல சேர்த்தாலும் அப்ப அப்பா ஒரு மனமா ருசியா இருக்குங்க அந்த உளுந்து குழம்பு அதனால வெள்ளையில சேர்த்துக்கிட்டுறேன் இப்ப நம்ம உடம்ப சீராக வைக்கக்கூடிய கூடிய நம்ம சீரகம் இப்ப கால் தேக்கரண்டி வந்து இப்போ சீரகம் சேர்த்தாலும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கேன் சேர்த்த வைக்கல சீரகம் வெள்ளை எள்ளு அதே போல வெந்தய அப்படியே நல்லா பிரட்டி விட்டு அப்படியே நம்ம சேர்த்த வெந்தயம் அதே போல வெள்ளை எல்லு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு நல்லா வெடிக்கணும் அப்படியே அதே போல கருவவும் கூடாது மண்கடையில் சேர்த்த அனைத்து பொருளும் நல்லா வருவெட்டுக்கிட்டு இருக்கு என்ன இல்லாம இப்ப கருவேப்பில ரெண்டு சேர்த்துக்கிட்டு இருக்கோம் அலசி கருவேப்பில சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு உடம்புக்கு நல்லது அதே போல குழம்பும் அவ்வளோ ருசியா இருக்குங்க இப்போ கருவேப்பில வந்து நம்ம சேர்த்துருக்கோம் கருவேப்பில சேர்த்தோம்னாலும் அவ்வளோ ஒரு வாசனையா இருக்கும் மனமும் நல்ல ருசியும் அவ்வளோ வந்து குழம்பு கெட்டியா இருக்கிறதுக்கு கால் மூடி தேங்காயை சின்ன சின்னமா நறுக்கி இப்ப வந்து சேர்த்துக்கிறேன் சின்ன சின்னமா நறுக்கி சேர்த்த அப்படியே தேங்காய் அப்படியே நல்லா கிண்டு நல்லா கிண்டி விட்டு தேங்காய் சேர்த்த உடனே அடேங்க அப்பா இந்த மனமே ஒரு வித்தியாசமாக வருது இப்ப நம்ம சேர்த்த தேங்காய் நல்லா அரைப்பதுக்கு நல்லா வறுத்துக்கிட்டோம் நம்ம சேர்த்த அனைத்து பொருளையும் நல்லா வறுத்துக்கிட்டோம் இனிமேல் நம்ம ஆற வச்சு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சிக்கிற பொருள் இப்போ என்ன இல்லாமல் வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சு இப்போ சீசாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு தேவையான பச்சை தண்ணி இப்போ சேர்த்து இப்போ நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவான் நம்ம வானிலை மைபுலாக நல்லா அரைச்சிட்டு வந்துடுவான் இந்த மாதிரி நைஸாக நல்லா அரைச்சிக்கணும் கருப்புளுந்து குழம்பு நம்ம தயார் பண்ணுறதுக்கு ஒரு தாலி பொண்ணு இருக்குது மண்கடாய் வச்சுக்கிறேன் மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு ரெண்டு தேக்க ரெண்டு தேங்காய் நாய் சேர்த்துக்கிட்டுருவோம் தேங்காய் நாய் சேர்த்தா தான் அடாடாடா வாசமும் ருசியாகவும் இருக்கும் அதனால தேங்காய் நாய் இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம் இப்போ நண்பர்களே கருப்புளுந்து குழம்புக்கு தேங்காய் நாய் சேர்த்து நம்ம செய்தால் தான் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நம்ம சேர்த்த தேங்காய் நாய் நல்லா காஞ்சிருச்சு கடவுளுந்த பருப்பு ஒரு தேக்க ரெண்டு சேர்த்துக்கிறேன் தேங்காய் நாய் சேர்த்த கடவுளுந்த பருப்பு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கு கால் தேக்க ரெண்டு சேர்த்துக்கிட்டுருவோம் வெந்தயத்தோட சீரம் கால் தேக்கடி தாளிப்புக்கு தாளிப்புக்கு ரெண்டு வரமலையா பிச்சு சேர்த்துக்கிறேன் தாலிப்புக்கு ரெண்டு இருக்கு கருவேப்பிலை அலசி இப்ப சேர்த்துக்கற மஞ்சள் தூள் கால் தேக்க ரெண்டி அம்மா கொஞ்சம் தாராளமா நல்லா ஊத்தி செய்தா நல்லா அருமையா இருக்கும் என்ன இல்லாம வறுத்து அரைச்சா மசாலா இப்ப சேர்த்துக்கிட்டுருவோம் அரைச்சி சேர்த்த மசாலாவை அப்படியே தேங்காய் எண்ணெய்யில் நல்லா அப்படியே பச்சை வாசனை போடுகிற அளவுக்கு நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறேன் அப்படியே கருப்பு குழம்பு தாராளமாக ஒரு நாலு பேர்லேருந்து ஒரு அஞ்சு பேர் வர சாப்பிட்லாம் கருப்பு குழம்பு இட்லி தோசை பொங்கல் அதே போல் சப்பாத்தி அதே போல் வெள்ளை சாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் மிக்ஸி சாரில் அரைச்சி சேர்த்த மசாலா நல்லா தேங்காய் எண்ணெய் நல்லா வதக்கிட்டேன் அப்ப அரை லிட்டர் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன் சேர்த்த பச்சை தண்ணியை அப்படியே மசாலாவில் நல்லா அப்படியே கிண்டி விட்டு நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும் அப்படியே பாருங்க நல்லா கொதிக்கலாம் பற்றிளா இந்த மாதிரி நல்லா கொதித்து நல்லா வத்தணும் அடாடாடா நல்லா கொதி வந்த உடனே நல்லா வாசனையாக இருக்குது அப்படியே கடுமையாக பச்சை தண்ணி சேர்த்து நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள் அப்படியே இந்த கருப்புளு குழம்பு நல்லாவும் வற்றிருச்சு மசாலா நல்லா பச்சை தண்ணி நல்லா கார சரம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு கருப்புழுந்து குழம்பு நல்லா வாசனைக்கு ஜீரண சக்திக்கு பெருங்காயத்தூள் அரை தேக்கர் ரெண்டு சேர்த்துக்கிறேன் சேர்த்த பெருங்காயத்தூள் கிண்டி விட்டு குழம்புக்கு நம்ம எத்தனை பொருள் நம்ம அரைச்சி ஊற்றினாலும் அந்த நாக்குக்கு ருசி தரக்கூடியது இந்த கல்லுப்பு தான் கல்லுப்பு அரை தேக்கர் ரெண்டு சேர்த்துக்கிறேன் கல்லுப்பு நீங்கள் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க கல்லுப்பு சேர்த்த உடனே அடே எங்கள் அப்பா வாசனை கடுமையா இருக்கு அதே போல பத்து வீடு மணக்குது வீட்டில் காய்கறி இல்லாத நேரத்தில் நம்ம இந்த கருப்பு உளுந்து குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணலாம் வீட்டில் கருப்பு உளுந்து அல்லது வெள்ளை உளுந்து இருந்தாலும் நம்ம எந்த உளுந்து இருந்தாலும் நம்ம பயன்படுத்தி இந்த உளுந்து குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணலாம் இப்ப அருமையான முறையில் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் நம்ம கருப்பு உளுந்து குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் அதுமே என்ன நம்ம சாப்பிட வேண்டியதுதான் கருப்பு உளுந்து குழம்பு எப்படி தயார் பண்ணமோ அதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிடுங்க உடம்ப வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க அதேபோல் நமது வில்லேஜ் எழுத்து சேனல் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவிர லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த்பு பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம் உங்களால் வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான் ஆச்சியப்பன் நன்றி வணக்கம்